ஏம்மா வெயில் முகம் தெரிறது மாதிரி இருக்கு, இந்த வத்தலை எடுத்து காய வைமா.
இந்த அதை தாத்த வச்சேன், இதை இப்ப தூக்கிட்டு வந்து வச்சுட்டேன்.
சரிம்மா.
அண்ணி, நீங்க தீபாவளிக்கு ஒரு சுடிதார் எடுத்திருந்தீங்கல்ல, அதை நான் இன்னைக்கு காலேஜ் போட்டு போயிட்டு வரட்டுமா?
என்னப்பா? ஆமா, போட்டு போயிட்டு வா. இதுல என்ன இருக்கு? அங்க உள்ள பீரோல்ல இருக்கும், போய் எடுத்துக்கோ.
ஆ சரி.
ஏம்மா அண்ணி ஆசைப்பட்டு எடுத்தா அந்த ட்ரெஸ்ஸை கேக்குறியம்மா? உன் ட்ரெஸ்ஸில் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை பார்த்து போட்டுக்கிட்டு போமா.
போமா, அண்ணியே சரின்ட்டாங்க, நீ ஏதாச்சும் சொல்லிட்டே தான் இருப்ப.
கவி,
என்னங்க அண்ணி?
அந்த ஃப்ரிட்ஜ்ல பூ இருக்கும், நீ கிளம்பிட்டு அதை எடுத்து வச்சுக்கோ, சரியா?
சரிங்க. ஆ சரிங்க. ம் சரி. ஹலோ அண்ணே.
என்னம்மா?
அண்ணே, என் செருப்பு வந்துருச்சுண்ணே. வரும்போது ஒரு செருப்பு, புது செருப்பு வாங்கிட்டு வரீங்களா?
அப்படியா?
ம்.
ஐயோ, செருப்பு நம்பர் எனக்கு தெரியாதாம்மா. அது மட்டும் இல்லை, உனக்கு எப்படி பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. சரி, ஒன்று செய்கிறியா?
ம்.
வேணும்டா நீ போய் அண்ணிட்டு போய் காசு வாங்கிட்டு உனக்கு செருப்பு எடுத்துக்கிறியா பிடிச்ச மாதிரியா?
ஆ சரிங்கண்ணே.
பாரு என்ன அண்ணா கேக்குறான்னு பாருவே.
அண்ணி.
என்னப்பா?
அண்ணி, அண்ணே செருப்பு வாங்குறதுக்கு உங்ககிட்ட காசு வாங்கிக்கிற சொன்னாங்க அண்ணி. ஆ ஆமாங்க அண்ணி.
அப்படியா? சரி, நீ முதல்ல சாப்பிடு, நேரம் ஆயிருச்சு.
ம் சரிங்க அண்ணி.
நீ சாப்பிட்டு கிளம்பி போகும்போது நான் காசு தரேன், வாங்கிட்டு போ.
ஆ சரிங்க அண்ணி. ம் சரிங்க அண்ணி.
என்ன சொல்றீங்க நீ? நீ பிள்ளையா எப்ப பாரு அண்ணங்கிட்டயும் அண்ணிட்டையும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்க. சும்மா வச்சுக்கிட்டேவா இருக்காங்க?
ஏன் அப்படி பேசுறீங்க? பாவம், அவ சின்ன புள்ள, அவளுக்கு என்ன தெரியும்? அவ கேட்டதுல இப்ப என்னத்த தப்பு இருக்கு?
அதுக்கு இல்லம்மா, அந்த பிள்ளை கேக்குது கேக்குதுன்னு கேக்குற நேரமெல்லாம் அவளுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கடா நம்ம குடும்ப கஷ்டமே தெரியாம போயிரும்மா. அதுக்கு தாம்மா சொல்ல வர்றேன், அதை புரிஞ்சுக்கங்கம்மா.
ஏன் அவ என்ன வீண் செலவு பண்றதுக்கா கேக்குறா? தேவைக்கு தானே கேக்குறா. நம்ம வீட்டு பிள்ளை அப்படிலாம் வீணா செலவழிக்காது. அது மட்டும் இல்ல, அவ யார்கிட்ட கேக்குறா? அவங்க அண்ணன்ட்டையும் அண்ணிட்டையும் தானே. அண்ணன் அண்ணிங்கிறது இன்னொரு அப்பா அம்மா மாதிரி. அத்த
எப்படியோ அந்த பிள்ளைய செல்லம் கொடுங்க.
அத்த உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னோட சின்ன வயசுல அத்த எங்களுக்கு வரப்போற அண்ணிட்ட வந்து நாங்க நல்லா சிரிச்சு பேசி சந்தோஷமா, அவங்க எங்கேயும் போ கடைக்கு போனா கூட அவங்க கையை புடிச்சுக்கிட்டு போயிட்டு வரணும், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவங்ககிட்ட இருக்கணும் ஒரு பெரிய கனவே வச்சிருந்தேன் அத்தை. ஆனா எங்களுக்கு வந்து அண்ணி வந்து எங்களை உர முறை சொல்லி கூட கூப்பிட மாட்டாங்க. அவ்வளவு எதுக்கு ஒரு மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாங்க அத்தை. அப்பெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? நாங்க எங்க அண்ணிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்த்து ஏமாந்த அந்த அன்பு பாசம் எல்லாத்தையுமே அண்ணியா நான் இருந்து என் நாத்தனாளுக்கு எல்லாத்தையுமே நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அத்தை. இவன் இந்த மாதிரி என்கிட்ட உரிமையா கேக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் அத்தை இருக்கு. நீங்க அவ்வளவு சத்தம் போடாதீங்க.
என்ன பிள்ளைகளோ, இதே மாதிரி எப்பவும் கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே சந்தோஷந்தேன்.